தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் செய்தியாளர் சந்திப்பை பார்த்தோம். அப்போது செய்தியாளர்கள் எழுப்பிய பல்வேறு கேள்விகளுக்கு அவர் பதிலளித்த அந்த காட்சிகளை பார்த்தோம். பாமக கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பை தொடங்கப்பட்ட இயக்கமாகவே இருந்ததாக வேல்முருகன் செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். மேலும் சந்திப்பில் துளி அரசியலும் இல்லை என்றும் தெரிவித்திருந்தார். பாமகவில் ஏற்பட்டுள்ள குழப்பங்கள் தீர வேண்டும் என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாமக நிறுவனர் ராமதாசுடன் நாங்கள் இருக்கிறோம் என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். பாமகவில் குழப்பங்கள் தீர வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். மேலும் இதுகுறித்த விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் செய்தியாளர் சந்திப்பின் போது பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருந்தார். விவரங்களை பதிவு பண்ணுங்க.
குறிப்பிட்டு வேல்முருகன் அவர்கள் ஒரு மிக முக்கியமான நிகழ்வில் பேசும்போது தவெகவினுடைய தலைவர் விஜய் தொடர்பாக பேசியிருந்தார். அது மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. அவருடைய கருத்துக்கள் வந்து கடுமையாக விமர்சனம் செய்யப்பட்டு வந்த நிலையில குறிப்பிட்டு சினிமா துறையிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான அந்த வெளிச்சத்தை கொடுக்காதீர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விதத்தில் அடிப்படையில் தான் தன்னுடைய கருத்து அமைந்திருந்ததாகவும் அதை மீறி எந்த விதமான தனிப்பட்ட விஷயங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அதே போல இவர் பாமகவிலிருந்து பிரிந்து தனி கட்சி ஆரம்பித்து எம்எல்ஏ அப்படிங்கிற அந்த அந்த ஒரு மிக முக்கியமான பதவிக்கு வந்து வந்திருக்காரு. இந்த நிலையில குறிப்பிட்டு தைலாபுரத்துல வந்து ராமதாஸ் அவர்களோட இவருடைய வேல்முருகனுடைய சகோதரர் வந்து அந்த சந்திப்பானது வந்து நடைபெற்றிருந்துச்சு. அது தொடர்பான கேள்விகளை முன்வைக்கும் போது மீண்டும் பாமகவுக்குள் இணைறதுக்கான ஒரு முயற்சியா அப்படின்னு சொல்லி அந்த கேள்விகளை முன்வைக்கும் போது அத்தகைய எந்த விதமான முயற்சியும் வந்து நடத்தப்படலை அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விளக்கத்தை வந்து கொடுத்திருக்காரு. பாமக நிறுவனர் ராமதாசுடன் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் தொடர்ச்சியான இந்த மோதல் போக்கு இருந்து வரக்கூடிய நிலையில தன்னுடைய ஆதரவு வந்து ராமதாஸ் அவர்களுக்கு இருப்பதாக தற்போது ஒரு மிக முக்கியமான விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. கடந்த காலங்களில் அன்புமணி அவர்களை பாமகக்குள்ள கொண்டு வந்த காலகட்டத்தில் தான் வேல்முருகன் அதை எதிர்த்து அதற்கு கடுமையான விமர்சனங்களை வைத்து அதன் பிறகு கட்சியிலிருந்து வெளியேறுகிறார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் சினிமாக்காரர்கள் மீது அதிக கவனம் செலுத்த வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து தான் குறிப்பிட்டு இரண்டு நாட்களுக்கு முன்பு பேசிய அந்த மேடையில் வந்து பல்வேறு கருத்துக்கள் கருத்துக்களை வந்து குறிப்பிட்டதாக வந்து தற்போது அந்த விஜய் குறித்தான சர்ச்சை பேச்சுக்கு வந்து மிக முக்கியமான விளக்கத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் எம்எல்ஏ வேல்முருகன் தற்போது அளித்திருக்கிறார். ராஜி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.